முப்படை பயிற்சி மையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்கள் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா PC Ultimate two point ஓவில் சரிங்களா, எயிட் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் கிளாஸ் மாதிரி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் உள்ள போகலாம் பாருங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க சார். உலகின் இருபது பர்சன்ட் ஆக்சிஜன் உற்பத்தி செய்வதால் பூமியின் நுரையீரல் என அழைக்கப்படும் மிகப்பெரிய மழைக்காலான அமேசான் காடு எந்த எங்கே அமைந்துள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? எந்த நாட்டில் அது இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அப்போது இந்த அமேசான் காடானது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரிங்களா, தென் அமெரிக்கா கண்டம். சரிங்களா? அதில் இருக்கக்கூடிய சரிங்களா பிரேசில் என்ற நாட்டில் தான் இது இருக்குது. சரிங்களா? அப்போ அமேசான் காடு எங்கே இருக்குது? பிரேசில் என்ற நாட்டில் தான் இருக்குது. கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தா இந்த பூமியினுடைய நுரையீரல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உலகினுடைய ஆக்சிஜன் தேவையில வந்து பார்த்தா டுவெண்ட்டி பர்சன்ட் பூர்த்தி செய்யுது. அப்போ எத்தனை இது மாதிரி எல்லா வினாக்களுமே உங்களுக்கு கேட்பாங்க. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரி, அடுத்து வேற என்ன சார் இதில் சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இது எவ்வளோ சதுர கிலோமீட்டர்கள் பரவி உள்ளது அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? எக்ஸாம்பிள் சரிங்களா, அறுபது லட்சம் அறுபது லட்சம் சதுர கிலோமீட்டர். சரிங்களா? சதுர கிலோமீட்டர் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது பரவி உள்ளது. சரிங்களா? முன்னூத்தி தொண்ணூறு பில்லியனுக்கும் மேற்பட்ட மரங்கள் அங்கே இருக்கு. சரிங்களா? மரங்கள் வந்து அங்கே இருக்கு. சரிங்களா? இது ரெண்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தா உலகிலே மிக நீளமான நதி எந்த நதி சொல்லுவாங்க? நைல் நதின்னு சொல்லுவாங்க. உலகிலே மிக அகலமான நதி அப்படின்னு கேட்டாங்கன்னா அமேசான் நதி. சரிங்களா? அமேசான் ஒரு நதி அங்கே இருக்கு. சரிங்களா? உலகிலே ரொம்ப அகலமான ஒரு நதி. இது ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ அமேசான் காடு என்பது எங்க இருக்குன்னா பிரேசில் இருக்கு. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சார் அடுத்து பாருங்க, தமிழகத்தினுடைய மாநில பட்டாம்பூச்சி எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்ன பட்டாம்பூச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏமன் பட்டாம்பூச்சி. சரிங்களா? ஏதான் அதுக்கான ஆன்சர். சரிங்களா? ஏமன் பட்டாம்பூச்சி. இது எங்க வாழுன்னு கூட கேட்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கு சார். மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து இருக்கு. சரிங்களா? மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு வகை பட்டாம்பூச்சிகள் இருக்கு. வகை பட்டாம்பூச்சிகள் இருக்கு. அதுல ஒன்று தான் வந்து ஏமன் இந்த பட்டாம்பூச்சி. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து வந்து தமிழ்நாட்டினுடைய மாநில பறவை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரகத புறா. சரிங்களா? மரகத புறா இது வந்து மாநில பறவை. சரிங்களா? மாநில விலங்கு என்ன சொல்லுவீங்க? நீலகிரி வரையாடு அப்படின்னு சொல்லுவீங்க. ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுங்க. மாநில மரம் என்பது எது? பனை மரம் என்பது ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தவறான ஒன்றை தேர்வு செய்யு கொடுத்துட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தா தேசிய பூங்காக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா அது எந்த மாநிலத்தில் அமைந்திருக்குன்னு கேட்குறாங்க. பாருங்க, துத்வா தேசிய பூங்கா ஏற்கனவே உத்தரப்பிரதேசம் தான் இருக்கு. ரைட்டான ஒரு விஷயம். கன்கா தேசிய பூங்கா மத்திய பிரதேசம், ரைட்டு. முதுமலை தேசிய பூங்கா வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது தப்பு. எங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதுமலை என்பது நீலகிரியில் தான் சார் இருக்கும் அதுவும். சரிங்களா? நீலகிரி நீலகிரியில தான் வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கும். சரிங்களா? முக்கூர்த்தி தேசிய பூங்கா வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி. அப்போ இதுல சி ஆன்சர் தான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக கொடுத்துருக்காங்க. இந்த கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி சரிங்களா தேசிய பூங்கா அங்கே இருக்கும். சரிங்களா? அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியாவினுடைய முதல் மிருக காட்சி சாலை ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு எங்கு நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்கறாங்க. சரிங்களா? எங்க நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராக்பூர் தான் நிறுவனாங்க. சரிங்களா? சரி, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன்ல பாருங்க சோகன்புரம் இது வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வியன்னால இருக்கு இந்த பிளேஸ். வியன்னா நாட்டில் இந்த சோகன்புரம்ன்றது இருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுலயே ஒரு மிருக காட்சி சாலையானது அமைக்கப்பட்டிருக்கு. உலகிலேயே முதல் முதல் மிருக காட்சி சாலை எங்க அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சோகன்புரம் வியன்னால ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அமைக்கப்பட்டது. இந்தியாவில் நீங்க கேட்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராக்பூர்ன்றதை நீங்க போடணும். ஓகேங்களா? ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த சகிலா பானு என்பவர் ஒரு டேஷ் அப்படின்னு கேட்குறாங்க. சில ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. இவர் வந்து ஒரு மருத்துவரா, இல்ல ஒரு சமூக நல ஆர்வலரா, அறிவியல் விஞ்ஞானியா, சுற்றுச்சூழல் ஆர்வலரா? சரிங்களா? இது மாதிரி பார்த்தீங்கன்னா பிசியில் சில கொஸ்டின் ரொம்ப முக்கிய கேட்கறதுக்கான சில வாய்ப்புகள் இருக்கு. இல்லை இவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும். பட் சகிலா பானு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவியல் விஞ்ஞானி. அவருடைய ஆய்வு என்பது மிக முக்கியமான ஒரு ஆய்வு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அவர் எங்கே படிச்சாங்கன்னு கூட உங்களுக்கு கேட்பாங்க. சரிங்களா? அமெரிக்காவினுடைய சரிங்களா டெக்சாஸ் மாகாணம் சரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அந்த பல்கலைக்கழகத்தில் ஏஎம் பல்கலைக்கழகத்தில் இவங்க படிச்சிருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சரி இவருடைய ஆய்வு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு ஆய்வு. சரிங்களா? குரோமியம், சரிங்களா? குரோமியம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த குரோமியமானது நீர்ல கரைந்து சரிங்களா ஒரு மாசுபாடு ஏற்பட்டு பெண் உயிரினங்களில் மலட்டுத்தன்மை ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு மூலமா ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நம்ம அறிவியல் ஒரு விஞ்ஞானி தான் இவங்க. சரிங்களா? குரோமியமானது பெண் உயிரிகளில் மலட்டுத்தன்மை ஏற்படுது. பெண் உயிரிகளில் மலட்டுத்தன்மை. சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ சகிலாபாணி என்பவர் என்னது? அறிவியல் விஞ்ஞானி ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த மாவட்டம் கூட கேட்கலாம். சரிங்களா? ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள புதுப்பட்டணம் என்ற ஊர்ல சேர்ந்தவங்க. சரிங்களா? தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. கேப்டன் we Sundaram என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் இந்திய ப்ளூ கிராஸ் என்ற அமைப்பை நிறுவினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? எங்க நிறுவினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க சென்னையில, ஏன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு ஆளு சென்னையில தான் நிறுவிப்பாரு. ஓகேங்களா? இதுல ஆப்ஷன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேற மாதிரி என்ன கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சார் முதல் முதல்ல சரிங்களா விலங்குகளுக்கான ப்ளூ கிராஸ் ஆனது எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. சார் இங்கிலாந்துல தான் முதல் முதல்ல தொடங்கப்பட்டது. அது லண்டன். சரிங்களா? ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழுலேயே வந்து பார்த்தா அந்த விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. லண்டன் இங்கிலாந்துல பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இங்கிலாந்துல பண்ணியிருப்பாங்க. இது கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இங்கிலாந்து அந்த விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுல அந்த மான அந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த தெரு ஓரங்களை சுற்றி திரியக்கூடிய குதிரைகள் அதுங்களை பாதுகாக்கிறதுக்காக தான் அந்த ப்ளூ கிராஸே ஆரம்பிச்சாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாம விலங்குகளுக்கான முதல் மருத்துவமனையானது எங்கு தொடங்கப்பட்டதுன்னு கேட்பாங்க. எங்க தொடங்கப்பட்டதா லண்டன்ல இருக்கக்கூடிய விக்டோரியா என்ற இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல தொடங்கப்பட்டது. சரிங்களா? விக்டோரியா.
என்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல தொடங்கியிருப்பாங்க சார். இந்த விஷயம் கூட உங்களுக்கு எக்ஸாம்பிள் கேட்கலாம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ ப்ளூ கிராஸ் ஆனது எங்க முத முதல்ல தொடங்கப்பட்டதா இங்கிலாந்தில் தான் தொடங்கப்பட்டது. சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஏழு லண்டன். சரிங்களா? இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேப்டன் we Sundaram எப்போ எங்க தொடங்கினாரா சென்னையில தொடங்கியிருக்காரு. ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, வாழை மற்றும் மாங்கனி உற்பத்தியில் முதலிடத்தில் உள்ள நாடு எது அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? யாருன்னா நம்ம இந்தியா தான் இருக்காங்க. சரிங்களா? ஓகேங்களா? இந்தியா தான் நம்மளுடைய நான் சொல்லுவாங்க முதல் இடத்துல இருக்கு. சரி, இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை மற்றும் நெல் உற்பத்தியில் எத்தனை இருக்கு கேட்கலாம் உங்களுக்கு. கோதுமை மற்றும் நெல் இந்த உற்பத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாவது பிளேஸ்ல இருக்கும், செகண்ட் பிளேஸ்ல இருக்கும் சார் இது. சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சு, கோதுமை மற்றும் நெல் உற்பத்தியில் நம்ம ரெண்டாவது இடம் இருக்கும். சரிங்களா? வாழை மற்றும் மாங்கனி உற்பத்தியில் நம்ம முதல் இடம் இருக்கும். சரிங்களா? இந்த கியூபா வந்து உங்களுக்கு தெரியும் சார், உலகில் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை கிண்ணம் அப்படின்னு சொல்லுவாங்க. சர்க்கரை கிண்ணம். சரிங்களா? இந்தியாவினுடைய சர்க்கரை கிண்ணம்ன்றது எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல இது பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த சீனா வந்து பார்த்தா எல்லாத்துலயும் முதலிடம் இருப்பாங்க. பட்டு உற்பத்தியில் யார் இருக்காங்க? சீனா தான் முதலிடம் இருக்காங்க. சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. பழ உற்பத்தியில் அவங்க தான் முதலிடம் இருப்பாங்க, அதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். ஆடம்ஸ் ஆப்பிள் என்பது இதனுடைய வளர்ச்சியை குறிக்கிறது. சரிங்களா? இந்த ஆடம்ஸ் ஆப்பிள்னா நான் முதல்ல தெரிஞ்சு வச்சுங்க. சரி, இது யா எதனுடைய வளர்ச்சியை குறிக்கும் அப்படின்னு முதல்ல தெரிஞ்சு வச்சுங்க. சரி, ஆண்களுக்கு பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த குரல் வளை பார்ப்பீங்க. ஆண்களுக்கு வந்து பார்த்தா அந்த குரல் வளையானது பார்த்தீங்கன்னா வெளியே தள்ளி இருக்கும். அதான் சொல்ல ஆடம்ஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. இந்த குரல் வலை என்பது பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் அதிக வளர்ச்சி அடையும், ஆண்களுக்கு தான் வளர்ச்சி அதிகமாக அடையும். சரிங்களா? பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? குரல் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிகமாக கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு தான் அதிகமாக கேட்கும். அதான் வந்து ஆடம்ஸ் ஆப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது போன வாட்டி பார்த்தீங்கன்னா பிசியில் கேட்ட ஒரு முக்கியமான வினா, இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கண்ணின் உட்பகுதி முழுவதும் நிரம்பி உள்ள திரவம் எது? சரிங்களா? இப்போ கண்ணினுடைய உட்பகுதி அப்படின்னு சொல்றாங்க. போன சார் நீங்களுடைய லென்ஸ் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? பை போக்கல் லென்ஸ் சொல்லுவாங்க. பை போக்கல், அது இரு குவியம் லென்ஸ், இரு குவியம் லென்ஸ். சரிங்களா? இந்த லென்ஸுக்கு உள்ள இருக்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா உட்பகுதி முழுவதும் நிரம்பி உள்ள திரவம்னு சொல்லுவாங்க. அது என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்ரியால், விட்ரியஸ் திரவம். சரிங்களா? இது இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா பின் கண்ணறை திரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வந்து இந்த லென்ஸுக்கு பின்னாடி இருக்கிறதுனால பின் கண்ணறை, சரிங்களா, திரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பின் கண்ணறை, பின் கண்ணறை திரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அக்குவஸ் திரவம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன் கண்ணறை, அந்த லென்ஸுக்கு முன்னாடி சரிங்களா என்ன இருக்குதோ அது என்ன சொல்லுவாங்க, முன் கண்ணறை திரவம், முன் கண்ணறை அரை திரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த அக்குவஸ். சரிங்களா? இந்த ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சினோவியல் திரவம் வந்து எங்க இருக்கும்? சரிங்களா? அப்புறம் மூட்டுகள் ஜாயின் பண்ண இடத்துல சினோவியல் திரவமானது இருக்கும். சரிங்களா? அது கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது போதும். அப்போ உட்பகுதி அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்லணும்? உட்பகுதி என்றால் பின்ல என்ன சைடு இருக்கு, இந்த லென்ஸுக்கு பக்கத்துல என்ன இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ பின் கண்ணறை திரவம் என்பது விட்ரியஸ் திரவம், முன் கண்ணறை திரவம் என்பது அக்குவஸ் திரவம் என்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். கீழ்கண்டவற்றுள் எது பாக்டீரியா அல்ல அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? எது பாக்டீரியா கிடையாது அப்படின்னு பார்க்கலாம். விப்ரியோ காலரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலராவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாக்டீரியா. சரிங்களா? ஓகே. அடுத்து சுடோமோனாஸ்ன்றதும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்டீரியா. இது நைட்ரஜனை வெளியேற்றக்கூடிய ஒரு பாக்டீரியா. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த எக்கோலை, இதுவும் பாக்டீரியா தான். நம்ம குடல்ல வாழக்கூடிய ஒரு பாக்டீரியா. இது நம்மளுக்கு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா. அது மட்டும் இல்லாம வைட்டமின் கேவை வந்து உற்பத்தி செய்யக்கூடியது. நம்ம வயிற்றுல வந்து வேற எதனா ஒரு பாக்டீரியாவுடைய வளர்ச்சி இருந்துச்சுன்னா அதை தடை பண்ற வேலை எது பார்க்கணும்னா இந்த எக்கோலை தான் பார்க்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க, ஆப்ஷன் பாரு பெனிசிலியம். சரிங்களா? அந்த பெனிசிலியம் ஞாபகம் வச்சுன்னா என்ன சொல்லுவீங்க? அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எதிர் உயிர்கொல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெனிசிலியம் என்பதுதான் இது வந்து ஒரு பூஞ்சை. நான் போன கிளாஸ்லேயே சொல்லிருப்பேன் சார் இதையா. சரிங்களா? பெனிசிலியம் நெட்டோட்டம், சரிங்களா, பெனிசிலியம் கிரைசோனியம், இந்த ரெண்டுல தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருந்தான தயாரிப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஞ்சை. அப்போ இது மிச்சம் எல்லாமே வந்து பாக்டீரியா, இதான் பூஞ்சை. அப்போ டி தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்க, பூஞ்சைகள் பற்றிய படிப்புக்கு என்ன பேர்? சரிங்களா? பூஞ்சைகள் பற்றிய படிப்புக்கு என்ன பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்காலஜி. சரிங்களா? சரி, ஓகே. இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் பாருங்களேன். வைராலஜி என்பது உங்களுக்கே தெரியும், வைரஸ் பற்றிய கூடிய படிப்புக்கு பேர் தான் அந்த வைரா வைராலஜின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ வைரஸ் என்ற மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, விஷயம் என்ற ஒரு பொருள் கொடுக்குறது, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அடுத்து பாருங்களேன், இந்த பைக்காலஜி மற்றும் ஆல்காலஜி இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றிய படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாசிகள் பற்றிய கூடிய படிப்பு, அதாவது ஆல்காக்களை பற்றிய படிக்கக்கூடிய படிப்பு. சரிங்களா? ஆல்கானாலும் ஒன்று தான், பாசினாலும் ஒன்று தான். சரிங்களா? இந்த ரெண்டுமே ஒன்று தான். அப்போ இந்த ரெண்டுத்தையும் படிக்கக்கூடிய படிப்புக்கு என்ன பேர்? ரெண்டு பேர் வருது பாருங்க, பைக்காலஜி ஒன்று, ஆல்காலஜி ஒன்று. சரிங்களா? ரெண்டு நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? மாற்றி போகிறதுக்கான சில வாய்ப்பு இல்லை. என்னடா அது பைக்காலஜி வந்து வேற மாதிரி இருக்கு, ஆல்காலஜி வேற மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, ரெண்டுமே ஒன்று தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார், பதப்படுத்தல். சரிங்களா? பாஸ்டரைசேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டு ஆம் ஆண்டு யாரால் கண்டறியப்பட்டது? சரிங்களா? இது யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தா லூயிஸ் பாஸ்டர் தான் கண்டுபிடிச்சாரு. இது என்ன விஷயம்? முதல்ல பாஸ்டரைசேஷன் என்ன முதல்ல மீனிங் புரிஞ்சுங்க. திரவ நிலையில் உள்ள உணவுகளை பாதுகாக்கணும், அதுக்காக கொடுக்கப்பட்ட அந்த என்ன சொல்லலாம் பதப்படுத்தக்கூடிய முறை தான் பாஸ்டரைசேஷன் சொல்லுவாங்க. நம்முடைய பால் பாக்கெட்லாம் பார்த்துருப்பீங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி டிகிரி செல்சியஸ் சூடுபடுத்தி, சரிங்களா, சூடுபடுத்திருப்பாங்க. அடுத்து என்ன பண்ணா ஒரு டென் டிகிரி செல்சியஸ் என்ன பண்ணா குளிர்வித்திருப்பாங்க. குளிர்வித்து என்ன பண்ணா அந்த பாக்கெட்டில் அடிச்சு வச்சிருப்பாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த நுண்ணுயிர்களுடைய தொற்றானதால இல்லாம போயிடும். சரிங்களா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னொரு விஷயம் கொடுத்துருப்பாங்க சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயித்து புக்கில் கொடுக்குற மாதிரி வச்சுங்க. அதுவே நைன்த்து புக்கில் என்ன கொடுத்து வச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபத்தி மூணு டிகிரி செல்சியஸ்ல முப்பது நிமிடம் கொதிக்க வைக்கணுமா, அப்புறமா குளிர வச்சுட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இது பண்ணுவாங்கன்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ ரெண்டு விஷயங்கள் டேட்டாக்கெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? எக்ஸாமில் வந்து கொஞ்சம் மாற்றி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை, ஏன்னா குழப்பையே கொடுத்துருக்காங்க, அதனால ஞாபகம் வச்சுங்க. அறுபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வந்து பார்த்தா முப்பது நிமிடம் கொதிக்க வைத்து பின்பு குளிர வைக்கப்பட்டால் உள்ள நுண்ணுயிர்கள் தொற்றான என்ன பண்ணும், கம்மி ஆயிடும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீ எழுபது டிகிரி செல்சியஸ்ல முதல்ல என்ன பண்ணும், ஹீட் பண்ணும், டென் டிகிரி குளிர் வைக்கணும் அப்படிலாம் கொடுத்துருக்காங்க. சில ரெண்டுமே ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ பதப்படுத்தலாம் லூயிஸ் பாஸ்டர். சரிங்களா? அடுத்து எட்வர்ட் ஜென்னர் உங்களுக்கே தெரியும் சார், முதல் தடுப்பூசியை கண்டுபிடிச்ச யாரு? அவர் தான் பெரியம்மை என்ற நோய்க்காக முதல் தடுப்பூசியை கண்டுபிடிச்சார். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த ராபர்ட் கோச். ராபர்ட் கோச் யாரு? பாக்டீரியாவினுடைய தந்தை. சரிங்களா? அடுத்து அலெக்சாண்டர் பிளமிங் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பெனிசிலின் என்ற மருந்தை கண்டுபிடிச்ச யாரு? இந்த அலெக்சாண்டர் பிளமிங் தான் கண்டுபிடிச்சாரு. ஓகேங்களா? சார் அடுத்து பாருங்க, நோயை உண்டாக்கக்கூடிய நுண்ணுயிரி நோய்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் காசு நோய். இந்த காசு நோய் வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் தான் ஏற்படுது பொறுத்துக்க. சரிங்களா? அடுத்து சாதாரண சளி, இன்ஃபுளுன்சா வைரஸ். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த அமீபிக் சீதபேதி என்பது எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்டமீபா ஹிஸ்டாலைட்டிகா. இது வந்து ஒரு புரோட்டோசோவா. சரிங்களா? ஒரு புரோட்டோசோவா. அடுத்து பாருங்க மலேரியா, இது வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்மோடியம் புரோட்டோசோவா. அப்போ சார் ஆப்ஷன்ஸ் வந்து வேற மாதிரி உங்களுக்கு கேட்கலாம். சரிங்களா? இப்போ காசு நோய் என்பது எதனால் ஏற்படுகிறது? பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. இப்போ சாதாரண சளி எதனால் ஏற்படுகிறது? வைரஸால் ஏற்படுகிறது. இப்போ அமீபிக் சீதபேதி எதனால் ஏற்படுதுன்னு கொடுத்து ஆப்ஷன் கொடுத்துட்டு பாக்டீரியா, பூஞ்சை, புரோட்டோசோவான்னு கொடுப்பாங்க. நீ என்ன பண்ண, புரோட்டோசோவா தான் போட்டாகணும். ஏன்னா அது புரோட்டோசோவா தான் ஏற்படுகிறது. ஓகேங்களா? அடுத்து மலேரியா வந்து பார்த்தீங்கன்னா புரோட்டோசோவால் தான் ஏற்படுது. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்து பாருங்க, இந்த காசு நோயை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தா இந்த குழந்தைகள் பிறந்த உடனே முதல் போற தடுப்பூசி என்ன பேரு? பிசிஜி தடுப்பூசி தான் முதல் முதல்ல போடுவாங்க. ஏன்னா அது காற்றின் மூலம் பரவக்கூடிய ஒரு நோய், அதனால இது பண்ணிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போது ஒன் டூ ஃபோர் த்ரீ. சரிங்களா? சி தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, ஓகேங்களா சார். அப்போ இந்த புரோட்டோசோவா, வைரஸா, பாக்டீரியாவான்றது தெளிவாக படிச்சு வச்சுங்க. எக்ஸாம்ல நோய்கள் பற்றி கம்பல்சரி கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? அதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுங்க. சார் அடுத்து கீழ்கண்டவற்றில் இது சரியாக பொருந்தி உள்ளது அப்படின்னு கேட்கலாம். எது சரியாக பொருந்தி உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் காற்றின் மூலம் பரவக்கூடிய நோய் எது அப்படின்னு பார்த்தா அந்த கால்ரான்னு கொடுத்துறான். இல்லை, காற்றின் மூலமாக பரவக்கூடிய நோய் எதுனா காசு நோய் தான். சரிங்களா? தப்பா கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, விலங்குகள் மூலம் கடிப்பதால் பரவக்கூடிய நோய் எது? ரேபிஸ். சரிங்களா? வெறிநாய்க்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது உணவு நீர் மூலமாக பரவக்கூடியதான் கால்ரா. சரிங்களா? இது எல்லாமே மாத்தி மாத்தி கொடுத்து வச்சிருக்காங்க. பெண் அனாபிளஸ் கொசு மூலமாக பரவக்கூடியதா இது மலேரியா என்ற நோய். சரிங்களா? அப்போ இதுதான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் என்னது? டி. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெண் அனாபிளஸ் கொசு மூலமாக பரவக்கூடியதான் மலேரியா. சரிங்களா? அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். தாவரங்கள் ஏற்படக்கூடிய நோய்கள் பத்தி கூட உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்பாங்க. அங்க பாருங்க, பருத்தியில என்ன நோய் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாடல் நோய் ஏற்படும். சார் அதோட இலைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வாடி போயிருக்க மாதிரி இருக்கும். அது பாருங்க கரும்பில், சரிங்களா, சிவப்பு அழுகல் நோய். இந்த கரும்புடைய கணு பகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு கலர்ல வந்து பார்த்தீங்கன்னா அழுகி போன மாதிரி இருக்கும். அதாவது சிவப்பு அழுகல் நோய்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, நெல் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் நோய். பிளாஸ்ட் நோய் ஒன்றும் இல்லை சார், அதனுடைய கதிர்கள் இல்லை, அதனுடைய சோகைகள் சொல்லுவாங்க. அந்த சோகை வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சி போயிடும், இதான் சொல்லுவாங்களா பிளாஸ்ட் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து முள்ளங்கி, முள்ளங்கில வந்து பார்த்தீங்கன்னா வெண்துரு நோய். சரிங்களா? முள்ளங்கி வெள்ளையா இருக்கும், அதனால வெண்துருன்றது ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து வந்து பார்க்கும்போது என்ன வருது பாருங்க, ஃபோர். சரிங்களா? ஃபோர் டூ, சரிங்களா, ஃபோர் டூ த்ரீ ஒன். சரிங்களா? ஆன்சர் வந்து பார்த்தோன்னா ஏ தான் வரும். ஓகேங்களா? அது ஞாபகம் வச்சுங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. பருத்தி என்பது வாடல், கரும்பு என்பது சிவப்பு, சரிங்களா, நெல் என்பது பிளாஸ்டிக், முள்ளங்கி என்பது வெந்துரு நோய். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். மாயத்தோற்ற பூஞ்சை என அழைக்கப்படுவது பூஞ்சை எது அப்படின்னு கேட்கறான். சரி, மாயத்தோற்ற பூஞ்சைனா நம்ம பார்க்கும்போது இந்த கிளாவிசெப்ஸ் பர்பூரியா, இந்த பர்பூரியா தான் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாயத்தோற்றத்தை பூஞ்சை ஏற்படும். இந்த பூஞ்சைகளுடைய அட்டாக் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அந்த இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனவு உலகத்துல மிதக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீலிங் வந்து ஏற்படும். ஏதோ ஒரு செய்கைகளை பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இருக்கிற மாதிரி ஒரு நார்மலான லைஃப் அவங்க வாழ மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த அஸ்பர்ஜில்லஸ் அப்படின்றது என்ன பார்த்தீங்கன்னா இது ஒரு பூஞ்சை தான். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்துமா. சரிங்களா? குழந்தைகளுக்கு ஒவ்வாமை.
குழந்தைகளுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த கிளாஸ்டோஸ்போரியம் இது என்ன பண்ணுன்னா நம்மளை ஒவ்வாமையிலிருந்து பாதுகாக்கக்கூடிய பூஞ்சை சார். இது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்பர்ஜில்லஸ் வந்து ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடியது. அந்த ஒவ்வாமையிலிருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸ்டோஸ்போரியம். சரிங்களா? ஒவ்வாமையிலிருந்து பாதுகாப்பு பண்ணணும், நம்மளுக்கு பாதுகாப்பு பண்றது. சரிங்களா? அடுத்து பாருங்க, அந்த லைக்கன் பத்தி உங்களுக்கு கேட்கலாம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டுயிரி வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. இது எந்த ரெண்டு சேர்ந்து வந்து அந்த கூட்டுயிரி வாழ்க்கைன்னு சொல்லுவாங்கன்னா பூஞ்சை மற்றும் பாசி. பூஞ்சை அண்டு பாசி, இது ரெண்டும் சேர்ந்து தானே சொல்லுவாங்க லைக்கன்கள் ஒரு கூட்டுயிரி வாழ்க்கையை வாழக்கூடிய அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் எது ஒரு வித்திலை தாவரம் அப்படின்னு கொடுத்துறான். சரிங்களா? இங்க பாருங்க சார், அவரை, மாமரம், வேப்ப மரம் மற்றும் வாழை. சரிங்களா? ஒரு வித்திலை தாவரம் இருக்கலாம் சரிங்களா? இப்போ வந்து சார் பூமியிலேருந்து ஒரு விதை முளைச்சி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இலை பிரிஞ்சு போகும் சார். இதான் வந்து இரு வித்திலை தாவரம் சொல்லுவாங்க. ஒரு வித்திலை தாவரம் பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி போகும். சரிங்களா? குருத்து மாதிரி போகும். அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்திலை தாவரம்னு சொல்லுவாங்க. இப்போ இதில் பார்க்கும்போது பாருங்க, அவரை செடின்னு பார்த்துருப்பீங்க, முளைச்செடி ரெண்டா தெரியும், மாமரம் அப்படின்னு தான் தெரியும், வேப்பமரம் அப்படின்னு தான் தெரியும். சரிங்களா? வாழை வந்து பார்த்தீங்கன்னா குருத்து மாதிரி இருக்கும். அப்போ ஒரு வித்திலை தாவரம் எடுத்துக்காட்டு எது? சரிங்களா? வாழை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார், இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய உலர் தாவர தொகுப்பு ஹெர்பேரியம் எங்கு அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஹெர்பேரியம் என்பது எங்க அமைந்துள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் தான் அது அமைஞ்சிருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சத்துக்கு மேல பார்த்தீங்கன்னா பிரதிகள் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. சரிங்களா? அது மேலே உலர் தொகுப்புல இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து உலர் தொகுப்புனா நான் முதல்ல தெரிஞ்சு வச்சுங்க, ஒரு தாவரத்தினுடைய பாகங்கள். சரிங்களா? அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தி உலர்த்தி ஒரு அட்டையின் மீது பார்த்தீங்கன்னா ஒட்டி வச்சிருப்பாங்க. இதான் என்ன சொல்லுவாங்கன்னா ஹெர்பேரியம் தாவர தொகுப்பு சொல்லுவாங்க. அந்த தாவர தொகுப்பான பத்து லட்சத்துக்கு மேலே எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கொல்கத்தாவில் இருக்கு சார். இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஜெனிரா பிளான்டம் சார் கூற்று மாதிரி கொடுத்தாங்க. ஜெனிரா பிளான்டம் என்ற புத்தகம் எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஜெனிரா பிளான்டம் புத்தகத்தை எழுதியவர் யாருன்னா பெந்த மற்றும் ஹூக்கர். சரிங்களா? ரைட்டான ஒரு விஷயம். அடுத்து பிசிஎஸ் பிளான்டம் என்ற நூலை எழுதியவர் யாருன்னா கரோலஸ் லின்னியஸ். சரிங்களா? ரெண்டு விஷயமே ரைட்டான ஒரு விஷயம் சார். அப்போ சார் இந்த புக்கோட நேம் கண்டிப்பா கேட்பாங்க. ஜெனிரா அப்படின்னு வந்துச்சுன்னா பெந்த மற்றும் ஹூக்கர், பிசிஎஸ் அப்படின்னு வந்துச்சுன்னா யாரை சொல்லணும் நீங்க? கரோலஸ் லின்னியஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரெண்டு கூற்றுமே சரி. ஆப்ஷன்ஸ் வந்து பார்க்கும்போது டி தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது கூட சார் எக்ஸாம்பிள் கண்டிப்பா எதிர்பார்க்க ஒரு விஷயம் பாருங்க. இந்த மருத்துவ தாவரம் இரு சொல் பெயர் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த குப்பை மேனி, குப்பை மேனியினுடைய அறிவியல் பேர் என்ன சொல்லலாம்? அகாலிபா இண்டிகா. சரிங்களா? அகாலிபா இண்டிகா. சரி, அந்த குப்பை மேனி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குப்பை மேனி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீக்காயங்களுக்கு யூஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இதோட இடைச்சாரை எலுமிச்சை சாரோட சேர்ந்து நம்ம குளிச்சுன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உருளை புழுக்கள் வந்து அழியுமா. அது கொஞ்சம் தெரிஞ்சு வச்சு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இந்த வில்வம். சரிங்களா? அந்த வில்வம் வந்து என்ன பார்த்தீங்கன்னா என்ன வரும்? ஏகல் மார்ஷ்லோஸ் அப்படின்னு வரும். சரிங்களா? மார்ஷ்மெலோஸ். ரெண்டாவது இந்த வில்வம் செடி என்ன பண்ணும்? இந்த சீதை பேதி, வயிற்றுப்போக்கு, சரிங்களா, இதெல்லாம் பண்ணா ஓரளவுக்கு பார்த்தா சரி பண்ணும். அடுத்து பாருங்க, இந்த தூதுவளை. தூதுவளைக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொலானம் ட்ரையோ லோபேட்டம். சரிங்களா? மூணாவது. ஓகேங்களா? அப்போ இந்த தூதுவளை என்ன பண்ணும் அப்படின்னு அந்த ஆஸ்துமா மற்றும் காசு நோய்க்கு மருந்தாக பயன்படுமா சார். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, கியானலி. இந்த கியானலி என்ன சொல்லுவாங்க? பிலாந்தஸ் அமராஸ். சரிங்களா?
பிலாந்தஸ் அமரஸ். ஓகேங்களா? அப்போ கியானல் என்பது பிலாந்தஸ் அமரஸ். இந்த கியானல் எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை என்ற நோயை குணப்படுத்த பயன்படும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த கியானலை நீங்கள் கரெக்டாக ரெகுலராக சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் கல்லீரலானது பலம் அடையும். சரிங்களா? அப்போ கல்லீரல் டேமேஜ்னால தான் உங்களுக்கு மஞ்சள் காமாலை ஏற்படுது. அப்போ நீ அதை சரி பண்ண என்ன பண்ணும்? கியானலை சாப்பிடணும். ஓகேங்களா? அப்போ அந்த மஞ்சள் காமாலை என்ற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? கண்டிப்பாக கேட்பாங்க மஞ்சள் காமாலை. ஓகேவா? அடுத்து பாருங்க சார், இந்த சோற்று கற்றாழை இது வந்து பார்த்தீங்கன்னா ஆலோவேரா. இது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். சரிங்களா? ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது த்ரீ சரிங்களா ஃபோர் ஒன் டூ ஃபைவ் சரிங்களா? டி தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, ஓகே சார். அதுக்கடுத்து அந்த சோற்று கற்றாயை வந்து பார்த்தீங்கன்னா என்ன எதுக்கு யூஸ் ஆகும்? நம்ம யூஸ் பண்ணுவோம் தெரியுங்களா? அந்த டிராண்ட்ரப்ஸ்லாம் போகிறதுக்கு அது யூஸ் பண்ணுவோம் சோற்று கற்றாயை. அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் உள்ள புண்ணுக்கள்லாம் சரியாகிறதுக்கு வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அது மாதிரி தோல் இருக்கக்கூடிய சில பாதிப்புகளை சரி செய்து கூட இது யூஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. அப்போ இதனுடைய இரு சொல் பெயர்கள் தெளிவாக ஞாபகம் வச்சு கண்டிப்பாக பொருத்துகள் இதை கேட்பாங்க. ஓகேங்களா? செயற்கை வகைப்பாட்டு முறையை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்லோஸ் லினியஸ். சரிங்களா? கரெக்டான ஒரு விஷயம். அடுத்து இயற்கை வகைப்பாட்டு முறைனா பெந்த மற்றும் பியூக்கர். நம்ம ஏற்கனவே உங்களுடைய புத்தகங்கள் நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? பிசிஎஸ் பிளான்ட் வந்தா கரோலஸ் லினியஸ். சரிங்களா? அது ஜெனிரா பிளான்ட்னா பெந்த மற்றும் பியூக்கர் நீங்க சொல்லணும். இங்க பாருங்க, இந்த செயற்கை வகைப்பாட்டு முறை எதை அடிப்படையாக கொண்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு புறத்தோற்ற பண்புகளை மட்டும் அடிப்படையாக கொண்டது. சரிங்களா? நம்ம வெளியில பார்க்கக்கூடிய பண்புகளை வச்சு மட்டும் வகைப்படுத்திருக்கார். புறத்தோற்ற பண்பு, புறத்தோற்ற பண்பு. சரிங்களா? இது வந்து ஒரு பழமையான ஒரு முறை, இது பழமையான ஒரு முறை. சரிங்களா? ஆனா இந்த இயற்கை வகைப்பாட்டு முறை என்பது என்ன பண்ணுவோம்னா விதைகளினுடைய புறத்தோற்ற பண்பு, அது மட்டும் இல்லாம இனப்பெருக்க பண்புகள், இது ரெண்டுத்தையும் சேர்த்து வகைப்படுத்திருப்பாங்க. சரிங்களா? இதுல வந்து புறத்தோற்ற பண்பு இருக்கு, புறத்தோற்ற பண்பு இருக்கு. அடுத்து பார்த்தா இனப்பெருக்க பண்புகள், அது எப்படி இனப்பெருக்கம் பண்ணுது? சரிங்களா? தாவரங்கள், சரிங்களா, மகரந்த சேர்க்கைன்னு சொல்லுவாங்க, அதான் வந்து இனப்பெருக்கம் சொல்லுவாங்க. அது எப்படி இனப்பெருக்கம் பண்ணுது அதை வச்சு சொல்றதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை வகைப்பாட்டு முறை. ஓகேங்களா? அப்போ ரெண்டு கூற்றுமே சரி. ஆன்சர் பார்க்கும்போது சீதா வரணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க, ஓய்வு நிலையில் உள்ள ஒரு வளர்ந்த மனிதன் சராசரியாக நிமிடத்திற்கு எத்தனை முறை மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுகின்றன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? பதினைஞ்சுல இருந்து பதினெட்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளிழுத்து வெளிவிடுறாங்க. இதுவே நம்ம உடற்பயிற்சி எதுனா செய்யறோம், இல்லை ரன்னிங்ல போயிட்டு கொண்டாட உட்காரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மினிட்டுக்கு, சரிங்களா, ஒரு நிமிடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருபத்தஞ்சு முறை வந்து பார்த்தா அந்த மூச்சை இழுத்து வெளிவிடுவோம் சார். இல்லை உடற்பயிற்சி செய்யும்போது என்ன பண்ண நம்முடைய பாடியில் வந்து அதிகமாக ஆக்டிவேட் பண்ணும்போது மூச்சு அதிகமாக வாங்க. ஓகேங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். ஆறு காலில் நடக்கும் விலங்குகளில் மிகவும் வேகமாக ஓடக்கூடியது அப்படின்னு பார்த்தா அந்த கரப்பான்பூச்சி தான் அதிகமாக வேகமாக ஓடக்கூடியது சார். இது என்ன பண்ணுனா ஒரு செகண்டுக்கு ஒரு மீட்டர் போகுமா, டிராவல் பண்ணுமா ஒரே செகண்ட். இப்போ டிக்கெட் போகிற டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மினிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் வந்து டிராவல் பண்ணுமா. அப்போ ஞாபகம் வச்சுங்க, ஒரு செகண்டுக்கு ஒரு மீட்டர். அப்போ ஆறு கால்களிலே மிக வேகமாக ஓடக்கூடியது எது அப்படின்னா அந்த கரப்பான் பூச்சி. இன்னொரு விஷயம் உங்களுக்கு கரப்பான் பூச்சி பற்றி கேட்கலாம். என்ன கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா அந்த அதில் வந்து கைட்டின் என்ற ஒரு ஒளி பொருள் இருக்கு சார். அதில் அதோட உடம்புல கைட்டின் என்ற ஒரு ஒரு ஒளி பொருள் இருக்கு என்ற ஒரு ஒளி பொருள்.
ஒளிப்பொருள் இருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா தன்னுடைய பரிணாம வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கரப்பாம்பூச்சி வளர வளர ஆரம்பிக்கும் போது என்ன பண்ணுன்னா இது தானாக உதிர்ந்து போயிடும். அப்போ கைட்டின் என்பது ஒரு ஒளிப்பொருள் வந்து அதனோட உடம்புல இருக்கு, அது வளரும் போது தானாக உதிர்ந்து போயிடுறது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மூட்டு வீக்கம் ஏற்பட காரணம் என்ன அப்படிங்கிற சொல்லலாம். மூட்டு வீக்கம் என்பதை என்ன சொல்லலாம், ஆர்த்ரைடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? கேட்பாங்கன்னு ஒரு பேரு ஆர்த்ரைடிஸ், ஆர்த்ரைடிஸ். சரிங்களா? ஒரு நேம் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? எதனால இது ஏற்படுதுன்னு பார்க்கலாம். குருத்து எலும்புகளில் ஏற்படும் உராய்வு, கரெக்ட் தான் சார். அடுத்து மூட்டுகளில் சினோவியல் திரவம், முதல்ல என்ன சொல்லிட்டேன், ரெண்டு மூட்டுகள் இணையிற இடத்துல சினோவியல் திரவம் இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்போ மூட்டுகளில் திர அந்த திரவம் இல்லைன்னா அந்த ரெண்டு முட்டி என்ன பண்ண முட்டிக்கும். சரிங்களா? அதனால தான் வந்து பார்த்தா இது ஏற்படுகிறது. ஓகே. அடுத்து மூட்டுகளில் யூரிக் அமிலம் படிவு. சரி, இது கூட ஞாபகம் தான். ஓகேங்களா? நம்முடைய சிறுநீரில் என்ன அமிலம் இருக்கு, யூரிக் அமிலம் தான் இருக்கு. சரிங்களா? அந்த சிறுநீரில் வந்து கரெக்டாக வெளியே போகிறோம் அப்படின்னா அந்த யூரிக் அமிலமானது எங்க படியும் அப்படின்னா மூட்டுகள் தான் படியும். அப்போ அந்த மூட்டுகள் அங்கே படியும் போதுனா சினோவியல் திரவம் இல்லாமல் போயிடும். அதனால மூட்டு அழற்சிகள் ஏற்படும், மூட்டுகள் ஒன்று ஒன்று இடிக்க ஆரம்பிச்சிடும், உடனே மூட்டு வீக்கமானது ஏற்படும். ஓகேங்களா? அப்போ எல்லா விஷயமே அதில் கரெக்ட். ஓகேங்களா? இதனால ஞாபகம் வச்சுங்க சார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மண்டை ஓடு எத்தனை எலும்புகளால் ஆனது அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? மண்டை ஓடு என்பது இருபத்தி ரெண்டு எலும்புகளால் ஆனது. சரிங்களா? அது மட்டும் இல்லாம இதுல எட்டு எலும்புகள் வந்து கிரேனியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரேனியம் என்றால் மேல, சரிங்களா? மண்டை ஓடு மேல. அடுத்த பதினாலு, இதோட இந்த எட்டு எலும்புகளோட பதினாலு எலும்புகள் சேர்ந்தா என்ன பண்ணா அந்த முகபாவனையை உருவாகும். சரிங்களா? முகபாவனை இதோட சேர்ந்தா உருவாகும் முகபாவனை. சரிங்களா? இது ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த எலும்போட கவுண்ட் கேட்டிருக்காங்க பாருங்க. மார்பு எலும்பு அப்படின்னா பன்னிரெண்டு எலும்புகள் சார். ஓகே, சரிங்களா? பன்னிரெண்டு எலும்புகள் போறதுக்கு. அடுத்து இடுப்பு எலும்பு வந்து பார்த்தோன்னா ஐந்து எலும்புகள். சரி, இடுப்பு எலும்பு மட்டும் தான் ஐந்தா? இல்லை, திருகெலும்புகளும் ஐந்து தான். திருகெலும்பு திருகெலும்பு கூட ஐந்து தான் கவுண்ட். சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாருங்க, கழுத்தெலும்பு. கழுத்தெலும்பு வந்து பார்த்தோன்னா ஏழு. அடுத்து வந்து பார்த்தோம்னா வால் எலும்பு வந்து பார்த்தோன்னா மூணு. சரிங்களா? ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒன்று. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அது ஒன்று நாலு. ஆ ஓகே, ஒன்று நாலுனா இதான் வரும், டி தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, ஓகே சார், நல்லா ஞாபகம் வச்சுங்க. திருகெலும்புக்கு அஞ்சு தான், இடுப்பு எலும்புக்கு என்னது அஞ்சு தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். ரெண்டு கூட்டு கொடுத்துருக்காங்க பாருங்களா. பறவையினுடைய இயக்கம் மிதந்து ஊர்தல் மற்றும் கீழ்நோக்கி அசைவு. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை சார், மிதந்து ஊர்தல்ன்றது மீனிங் முதல்ல புரிஞ்சுங்க. பறவை அந்த பார்த்தா இப்போ கழுகையை நம்ம எடுத்துக்கலாம். கழுகு வானத்தில் பறக்கும் போது பார்த்தா ரெக்கையை ரொம்ப அப்படியே விரிச்சிட்டு பறக்கும். சரிங்களா? பறந்துட்டு அப்படியே இரையை தேடும். இரையை தேட வந்து என்ன சொல்லலாம், மிதந்து ஊர்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே கீழே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பாம்பை கொத்திட்டு போனா இல்லை அந்த கோழி குஞ்சில் எதனா வந்து பார்த்தா தூக்கிட்டு போனா அப்படின்னா அது என்ன பண்ணுவோம், ரெக்கையை வந்து இப்படி இடிச்சிட்டு வந்து பார்த்தா அப்படி பிடிச்சிட்டு போகும். அதை என்ன சொல்லுவாங்க, கீழ் நோக்கிய அசைவு சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு ரெண்டு இயக்கங்கள் இருக்கு. சரிங்களா? அப்போ மிதந்து ஊர்தலும் அதுதான் ரைட்டு, கீழ் கிழக்கு நோக்கிய அசைவுன்றது ரைட். ஓகேங்களா? அப்போ பறவைகளுக்கு ரெண்டு இயக்கம் இருக்கு. அடுத்து பாருங்க, பாம்பின் இயக்கம் என்பது சறுக்கு இயக்கம். ஓகேங்களா? சறுக்கு இயக்கம் தான். சரிங்களா? பாம்பு வந்து நீங்க பார்த்துருப்பீங்க, தண்ணியில போறதை பார்த்துருக்கீங்களா? பாம்புகள் தண்ணியில நீந்தக்கூடிய தன்மை கொண்டதான். அது வந்து பார்த்தா சறுக்கு இயக்கம் கொண்டதான். சரிங்களா? மணலே பார்க்கும்போது சறுக்கின்னு தான் போகும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த பாம்புகளுக்கு கால் இருக்கா? கால் கிடையாது. சரிங்களா? அது எதன் மூலமா இடைப்பயிற்சி செய்வது கேட்கலாம். தசைகள் மற்றும் அது மேல இருக்கக்கூடிய செதில்கள், அதனுடைய செதில்கள் இருக்கு பார்த்தீங்கன்னா தோல் மேல இருக்கிற செதில்கள் மூலமா என்ன பண்ண இடைப்பயிற்சி செய்து. ஓகேங்களா? அப்போ அந்த ரெண்டு விஷயமே ரைட்டான விஷயம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐல கேட்ட ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. சரிங்களா? அதனால உங்களுக்கு திருப்பி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா?
பறவை என்றால் மிதந்து ஊர்தல் மற்றும் கீழ்நோக்கி அசைவு. சரிங்களா? பாம்பு என்றால் சறுக்கு இயக்கம். சரிங்களா? சறுக்கு இயக்கம் மீனிங் புரிஞ்சுங்க. தண்ணியிலே கூட நீந்தக்கூடிய தன்மை கொண்டது, மண்ணில் வந்த பார்த்தா மூஞ்சி மூஞ்சி போகும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். பெல்விக் வளையம் எங்க இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? அந்த பெல்விக் வளையம் எங்க இருக்கு அப்படின்னா இடுப்பு எலும்புல தான் சார் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா நம்மளோட இடுப்பு எலும்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொடை எலும்புகள் வந்து ஜாயின் ஆகிறதுக்கும் மேலே இருக்கிற எலும்புகள்லாம் வந்து ஓட்டுறதுக்காக நம்ம ஒரு வளையம் மாதிரி இருக்கு, ஓட்டுறதுக்கு மாதிரி இருக்கு. சரிங்களா? அதான் வந்து இடுப்பு எலும்புகள் சொல்லுவாங்க, பெல்விக் வளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மணிக்கட்டில் என்ன இருக்குன்னா முண்டனையா மூட்டு இருக்கு. சில எக்ஸாம்ல கேட்பாங்க, முண்டனையா மூட்டு. சரியா? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க சார் இதையா. சரிங்களா? மணிக்கட்டில் என்ன மூட்டு இருக்கு? முண்டனையா மூட்டுன்றதுக்கு ஞாபகம் வச்சு. ஓகே சார், அடுத்து பாருங்க. மனிதனில் அதிகமாக வேலை செய்யும் தசைகள் எங்க இருக்கு அப்படின்னா நம்மள கண்ணில் தான் சார் இருக்கு. அதிகமான வேலை செய்யக்கூடிய கண்களில் தான் இருக்கு. சரிங்களா? சரி, நம்மளுடைய லென்ஸ் என்ன சொன்னா இரு குவியம் லென்ஸ் இருக்குன்னு நான் சொல்லிட்டேன் முதலே. அப்போ தசைகள் வந்து அதிகமாக வேலை செய்யுது, கண்ணில் தான் வேலை செய்யுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம புன்னகைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு தசைகள் யூஸ் ஆகும். சரிங்களா? புன்னகைக்கும் போது நம்ம வந்து சிரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு தசைகள் வந்து யூஸ் ஆகுது. சரிங்களா? அதுவே நம்ம கோவப்படும் போது கோவப்படும் போது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு தசைகள் யூஸ் ஆகும். சரிங்களா? நாற்பத்தி ரெண்டு தசைகளானது யூஸ் ஆகுதுன்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ புன்னகைக்கும் போது பதினேழு தசைகள், கோவப்படும் போது நாற்பத்தி ரெண்டு தசைகள் யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் தசைகள் வந்து அதிகமாக வேலை செய்யக்கூடியதுன்னா கண் ஞாபகம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். எந்த ஊட்டச்சத்து குறைபாட்டால் எலும்பில் பலவீனம் அடையுதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? நம்மளுக்கு முதலே தெரியும், எலும்புனாவே வந்து எலும்பு பற்கள் என்ன இருக்கு? கால்சியம் தான் இருக்கு. அப்போ கால்சியம் குறைபாடாக தான் அது ஏற்படும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்முடைய போன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு என்ன வைட்டமின் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி தான் தேவை. சரிங்களா? அதாவது கால்சிபெரால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விட்டமின் டி தான் நம்மளுக்கு தேவை. சரிங்களா? அப்போ ஊட்டச்சத்து எந்த எலும்பு பலனை விட கால்சியம் தான், கால்சியம் தான் காரணம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் வேற என்ன சொல்ல, அந்த இரும்பு வந்து உங்களுக்கு தெரியும் சார், ரத்த சோகை ஏற்படும், ஹீமோகுளோபினுடைய பற்றாக்குறை ஏற்படும், அது ரத்த சோகை ஏற்படும் ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு அடுத்து பாருங்க, இந்த அயோடின், அயோடின் வந்து அந்த தைராய்டு. சரிங்களா? அயோடின் வந்து இருந்தால் தான் தைராய்டு ஹார்மோனை சுரக்க ஆரம்பிக்கும். இல்லைன்னா என்ன பண்ணும், கிரிட்டினிசம், இளையக்காய்டர் போன்ற நோய்கள்லாம் ஏற்படும். சரிங்களா? கிரிட்டினிசம் என்றால் குழந்தைகள் ஏற்படும். சரி, இளையக்காய்டர் என்றால் பெரியவர்களுக்கு ஏற்படக்கூடிய. சரிங்களா? இது ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? சரி, ஓகே சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முப்பது வினாக்கள் பார்த்தோம். சரிங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தா உங்களுக்கு ரிவிஷனுக்காக போடுற விஷயம் தான். சரிங்களா? இது எல்லாமே எக்ஸாமில் கேட்கறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சு நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. சரிங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த கிளாஸ்ல வந்து நைன்த்து பற்றி ரிவிஷன் வந்து பார்க்கலாம். சரிங்களா? Okay sir, bye.